வணக்கம் வள்ளுவரே, ஒருவனுக்கு யார் மீது மிகுந்த அன்பு இருக்கும்? அப்பனே, எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அம்மாவை ரொம்ப பிடிக்கும், மனைவி மேலே எனக்கு அவ்வளவு அன்பு, பிள்ளைகள் மேலே உயிர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பேச்சுக்கு தான். நல்லா யோசித்து பார்த்தேன்னா ஒவ்வொருவருக்கும் தன் மேலே தான் மிகுந்த அன்பு இருக்கும். தான் சுகமாக இருக்கணும், தான் நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவாங்க. இது மனித இயல்பு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தான் நல்லா இருக்கணும், நான் சுகமாக இருக்கணும், தான் நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழணும்னு ஆசைப்பட்டா யாருக்கும் சின்ன தீங்கும் செய்யக்கூடாது. அதைத்தான் தன்னைத்தான் காதலன் ஆகின் எனை தோன்றும் துன்னற்க தீவனை பால்ன தீவினையச்சம் அதிகாரத்தில் 209வது குறளாக எழுதி வச்சேன். சிறப்பு வள்ளுவரே. தன்னைத்தான் காதலனாயின் எனை தோன்றும் துன்னற்க தீவனைப்பால். எல்லாருக்கும் தன் மீது அன்பு இருக்குங்கிறதுனால தான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற எல்லாரும் யாருக்கும் சின்ன தீங்கும் செய்யக்கூடாது, தீங்கு செய்யணுங்கிற எண்ணம் கூட வரக்கூடாது, தீங்கின் பக்கமே போயிடக்கூடாதுன்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.